قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய இந்த ஃபிக்ஹ் பாடத்தில் தொழுகையினுடைய நிபந்தனைகளை நாங்கள் சென்ற வகுப்பிலே பார்த்தோம். அதே தொடரில் இந்த அமர்வில் தொழுகையினுடைய அர்க்கான்கள், நாங்கள் நிபந்தனைகள் ஷுரூத்துகள் பார்த்தோம். இப்போ அர்க்கான்களை நாங்கள் பார்க்க போகிறோம். தொழுகையுடைய நிபந்தனைகள் அர்க்கான்களில் கடமைகள், அர்க்கானை விட்டால் தொழுகையில் இந்த அர்க்கான்கள் உடுபட்டால் தொழுகை பாத்தில். அவர் என்ன செய்யணும்? திருப்பி அந்த செய்யணும், அதை தொழணும் அவர். ஹைர். அதில் முதலாவது அல் கியாம், நின்று தொழுகிறது. நின்று தொழுவது தொழுகையுடைய ருக்கூன்களில் உண்டு. சரி, இப்போ யார் உடலில் சக்தி இருந்தும் ஒருத்தர் நின்று தொழாமல் உட்கார்ந்து கொண்டு போய் தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நின்று தொழ சக்தி இல்லாதவர், நோயாகவோ ஏதோ காரணங்கள் இருந்தால் மட்டும் அவருக்கு ஒரு சலுகைக்கு அவர் என்ன செய்யலாம், உட்கார்ந்து தொழுவலாம், அமர்ந்து தொழுவலாம். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் நிற்கிற சக்தி இருந்தும் சோம்பேறித்தனங்களுக்காக அல்லது சக்தி இருந்தும் இது ருக்குன் அடி, இது இல்லாட்டி இது ருக்குன்ல ஒரு ருக்குனை விட்டா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற ஒரு பாரதூரம் தெரியாமல் மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் கால் கடுக்க நிற்கிறவங்க பள்ளிக்கு வந்தால் மட்டும் ஒரு இருக்கையை தேடி தொழுகிறதை நாங்கள் பார்க்குறோம். நல்லா பாதுகாக்கணும். ஏன்னா 5 நிமிஷம் போகுது, 5-10 நிமிஷமும் தொழுகிற தொழுகைக்கு என்ன செய்கிறாங்க, இருக்கைகளை தேடி அமர்றதை நாங்கள் பார்க்குறோம். இதை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். எங்களோட அல்லாஹ் உள்ளங்கள் அல்லாஹ் அறிந்தவன். ஆனாலும் முடியுமான அளவுக்கு நின்று தொழுகிறது தான் பார்க்கணும். இயலாத கட்டத்தில் நோயாளி, கால் என்னது முழங்கால் வருத்தம், அப்படி பல காரணங்கள் இருந்தால் அவர்களுக்கு சலுகை இருக்கிறது.
ஹதீஸ் இம்ரான் பின் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இம்ரான் பின் ஹுசைன் என்று சொல்லக்கூடிய நபித்தோடு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சல்லி காயிமன், நின்று கொண்டு தொழுங்க. ஃபஇல்லம் தஸ்ததி ஃபகாயிதன், நின்று தொழுவதற்கு சக்தி பெறவில்லை என்றால் அவர் அமர்ந்து தொழட்டும். ஃபஇல்லம் தஸ்ததி, அமர்ந்தும் தொழுவதற்கு சக்தி பெறவில்லையா, ஃபஅலல் ஜன்ப், அவர் சாய்ந்து தொழட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை நான் பார்க்கணும். இது ஃபர்லான தொழுகை. ஃபர்லான தொழுகையில் கட்டாயம் என்ன செய்யணும்? அவர் நின்று கொண்டு தான் தொழணும். நின்று கொண்டு தொழ இயலாத அளவுக்கு அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அமர்ந்து தொழலாம். அமர்ந்தும் தொழ முடியாத அளவுக்கு அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் சாய்ந்த வண்ணமாவது என்ன செய்யலாம்? தொழுவலாம். இந்த ஹதீஸ் புகாரியில் 1117வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நஃபிலான தொழுகையை பொறுத்த வரைக்கும், சுன்னத்தான தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யலாம்? அமர்ந்து தொழுவதற்கும் அனுமதி. அவருக்கு நின்று கொண்டு தொழுவ சக்தி இருந்தாலும் சுன்னத்தான தொழுகைகளை எனது அமர்ந்து கொண்டு தொழுவலாம். சரி, அடுத்தது அந்த பகுதியை நாங்கள் பார்த்து கவனிக்கணும். சலாத்துல் காயிதி நிஸ்ஃபு சலாத்தில் காயிம். சரி, அதனால் அப்போ அமர்ந்து தொழுகிறவர் நின்று தொழுகிறவருடைய பாதி நன்மை தான் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். எனவே நின்று தொழுகிறதுக்கு தான் பூர்ணமான நன்மை கிடைக்குது. நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சலுகை, அவங்களுக்கு பூர்ணமான நன்மை கிடைச்சாலும் என்னது மற்றவர்கள் நின்று கொண்டு தொழுகிறது தான் மிக ஏற்றமானது. அடுத்தது தொழுகையாளி அவர் உயிரோட்டத்தோடு தொழுகிறது, ஈடுபாடோடு தொழுகிறது. அவர் வந்து என்னது மனம் உயிரோட்டமாக தொழுகிறது. இது ரெண்டாவது பகுதி இல்லைனா. இதில் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பகுதியை வந்து என்ன செய்கிறாங்க, இந்த பகுதியை சொல்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நின்று கொண்டு தொழுகிறதோட எனது உயிரோட்டமாக தொழுகிறதுன்ற பகுதியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராங்க. சரி, அப்போ அதில் ஒன்றாவது நாங்கள் பார்த்தோம் அல் கியாம், நின்று தொழுகிறது. அடுத்த பகுதி என்னென்றால் தக்பீரத்துல் இஹ்ராம், ஆரம்ப தக்பீர். ஆரம்ப தக்பீர் ருக்குன்களில் ஒன்று. அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் வந்து வாயால் சொல்கிறதோட ரெண்டு கைகளையும் அவர் தோல் புயம் அளவுக்கு உயர்த்தி கற்று. இது ஹதீஸ். என்ன ஹதீஸ்ண்டா, ஹதீஸ் அபி ஹுமைத் சொல்லக்கூடிய அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ரசூலுல்லாஹை தொட்டு வந்து அறிவிக்கிறாரு. அமரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் ஏவுறாங்க, தொழுகையை வந்து எனது தொழுகையை ஒழுங்காக நிறைவேற்றாமல் தவறு இழைத்த ஒருத்தருக்கு தொழுகையை பற்றி ஏவக்குள்ள சொல்கிறாங்க. இதா கும்த இல ஸலா ஃபஅஸ்பிகுல் உது, நீ தொழுகைக்காக தயாராகினால் என்ன செய்யுங்க, உதுவை பூர்ணமாக செய்யுங்க. சும்மஸ்தக்பில் கிபிலா, பின்பு கிபிலாவை முன்னோக்குங்க. ஃபகப்பீர், அதுக்கு பின்னால் நீங்கள் தக்பீர் சொல்லுங்க. இந்த தக்பீர்ன்றது தொழுகையுடைய ருக்குன்களில் ஒன்று. இது வந்து தக்பீரத்துல் இஹ்ராம், ஆரம்ப தக்பீர். இந்த தக்பீர் வந்து அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிறது கட்டாயம். அதோட தக்பீர் கட்டுறது சுன்னா. கட்டுறதுக்குரிய வழி இஸ்லாம் எங்களுக்கு அந்த இதை சொல்லி தந்திக்குது. அப்போ தக்பீரத்துல் இஹ்ராம் இது முக்கியம். தக்பீரத்துல் இஹ்ராம் விடுபட்டால் தொழுகை வந்து என்ன செய்யுது, நாங்கள் திருப்பி தொழ வேண்டி வரும். சரி, அடுத்தது அப்போ தக்பீரத்துல் இஹ்ராம் மிக முக்கியமான ஒரு பகுதி. சரிதானே? தக்பீரத்துல் இஹ்ராம் அதில் நாங்கள் எப்படி தக்பீர் கட்டுறது அதனுடைய இதுகளெல்லாம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பகுதிகளை நாங்கள் பின்னுக்கு படிப்போம். ஹதீஸ்களோட இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை படிப்போம். சரி, அடுத்த பகுதி என்னென்றால் ரஃப்உல் யதைன் ஃபிஸ்ஸலா, தொழுகையில் வந்து கையை உயர்த்துறது. தொழுகையில் வந்து கை உயர்த்துதல், எந்தெந்த சந்தர்ப்பங்களில் கை உயர்த்துறது. இது ரெண்டு கைகளையும் காது சோனை அளவுக்கு அல்லது தோல் புஜம் அளவுக்கு உயர்த்துற சம்பந்தமாக எந்தெந்த சந்தர்ப்பத்தில் கை உயர்த்துதல். ஒன்று தக்பீரத்துல் ஹராம், ஆரம்ப தக்பீரில் அல்லாஹ் அக்பர் என்று கை உயர்த்தணும். அடுத்தது ருக்குவுக்கு போக்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு தான் ருக்குவுக்கு போகிறோம். அடுத்தது ருக்குவிலேருந்து எலும்பக்கொலை சமி அல்லாஹ் லிமன் ஹமீதான்னு இப்படி கையை ஒஸ்திட்டு தான் விடணும். அடுத்தது ரெண்டாம் ரக்காத்துலேருந்து மூணாம் ரக்காத்துக்கு எலும்பக்கொலை, ரெண்டாம் ரக்காத்து மூணாம் ரக்காத்துக்கு எலும்பி தக்பீர் சொல்லக்கூட அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கையை உயர்த்தி தான் கட்டணும் என்றதுக்கான ஆதாரம் வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் 739 இலக்கத்தில் புகாரியில் வந்துக்குது. அதே மாதிரி அபூ தாவூத், திர்மிதி, அஹ்மத் போன்ற கிரந்தங்கள்லையும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது எந்த அளவுக்குண்டா கரீபம் மின் உதுனைஹி, காது அளவுக்கு நெருக்கமாக, சில அறிவிப்புகளை தோல் புஜம் அளவுக்கு நெருக்கமாக என்றதையும் எனது ஹதீஸில் வந்திருக்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
ஹதுவ மன்கிப், ஹதுவல் மன்கிப் அல்லது ஃபுரூஉல் உதுனைன், காது உடைய அந்த சோனை, காதுடைய அந்த காதுடைய நெருக்கமாக, காது கிட்ட அந்த அளவு, காது இப்படி சில பேர் இப்படி ஒசத்திடுறாங்க, தலைக்கிட்ட கொண்டு போகிறாங்க. சில பேர் இப்படி காதில் ஒட்டுறாங்க, இப்படி காதில் ஒட்டுறாங்க. அப்படி இல்லை, காது சோனை அளவு இந்த பகுதி அளவுக்கு, இப்படி ஒட்ட தேவையில்லை, இந்த பகுதி அளவுக்கு, இல்லாட்டி தோல் பூஜம் அளவுக்கு என்ன செய்யலாம், கிப்லாவை முன்னோக்கியதாக கை என்னது விரித்து தக்பீர் கட்டணும்ன்ற பகுதியை நாங்கள் பார்க்குறோம். சரி, இப்போ தக்பீர் கட்டுறதை பொறுத்த வரைக்கும் எப்படி கட்டுறது? வலது கையை இடது கையின் மீது வைத்து எப்படி கட்டுறதுன்றத வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், சல்லைத்து மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுதேன். ஃபவதஅ யதஹுல் யும்னா அலா யதஹில் யுஸ்ரா அலா சத்ரிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுதேன். அவர் என்ன செஞ்சார்? அவருடைய வலது கையை இடது கையின் மீது வைத்தார்கள். அலா சத்ர்னா நெஞ்சின் மீது. அப்போ நெஞ்சுன்ற பகுதி என்னது, அதில் இங்கே வைக்கிறது இல்லை, இங்கே கழுத்து பகுதி, நெஞ்சுன்றது இந்த பகுதிகள் தான், சரிதானே? மார்பகங்கள் உள்ள அந்த பகுதி, மார்ப இருக்கக்கூடிய அந்த பகுதி. அப்போ இந்த ஹதீஸ் வந்து இப்னு ஹுசைமால வரக்கூடிய ஹதீஸ் 479வது இலக்கத்தில் வருது. சரியா? அப்போ வேறு அறிவிப்புகள் வருது, நாங்கள் பார்க்குறோம். வதுஉல் கஃபி என்னது, அலல் கஃப் தஹத்த சுர்ரா, இந்த கஃபுக்கு மேலே, இந்த முன்கை இந்த கைக்கு மேலே என்னது தொப்புளுக்கு கீழே கட்டுறாங்க அப்படின்னு வருது. இது வந்து ஹதீஸ் அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஆனால் பலகீனமான ஹதீஸ், அது வந்து ஆதாரபூர்வமானது இல்லை என்றதை நாங்கள் பார்க்கணும். இது தல்ஹீஸ் அல் ஹபீர் என்ற புத்தகத்தில் அது சம்பந்தமாக பலகீனம் சம்பந்தமான விளக்கங்கள் வருது. சரி, அப்போ இது அந்த தொப்புளுக்கு கீழே கட்டுற ஹதீஸ் அபூ தாவூதில் 756வது இலக்கத்தில் வந்திருக்குது. ஆனால் அது பலகீனமான செய்தி. அப்போ வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களில் தக்பீர் கட்டுற சம்பந்தமான வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள் பெரும்பான்மையாக பலகீனமான ஹதீஸ்களாக இருந்தாலும் அந்த பலகீனமானதிலேயே ஓரளவுக்கு ஏற்றமானது நெஞ்சின் மீது தக்பீர் கட்டுறது தான். சில பேர் இடுப்புல கட்டுறாங்க, சில பேர் கட்டாமல் இப்படி விட்றாங்க, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. தக்பீர் கட்டணும், சஹாபாக்கள் தக்பீர் கட்டிக்கிறாங்க இல்லைன்னா அதுக்கு மிக சிறந்தது நெஞ்சின் மீது கட்டுறது தான் என்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். சரி, அடுத்தது தொழுகையில் எங்களோட பார்வை, நாங்கள் நின்று கொண்டிருக்கக்குள்ள எங்களோட பார்வை வந்து எங்கே நோக்கி இருக்கணும் அப்படின்றால் தொழக்கூடியவர் அவருடைய பார்வை அவர் சுஜூ செய்யக்கூடிய இடத்தை நோக்கி இருக்கணும்ன்றதுதான் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து. சரிதானே? அவர் தொழக்கூடியவர் அவருடைய பார்வை வந்து அங்கிட்டு இங்கிட்டு பார்க்காம என்னது சுஜூ செய்யக்கூடிய இடத்தை பார்த்து நோக்கி பார்க்கணும். ஏண்டா மேல் நோக்கி பார்த்தால் அவருடைய பார்வை உயர்த்தி கொள்ளப்படும் என்று ஹதீஸ் செய்யுது. அந்த அடிப்படையிலையும் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குற நேரம் சிந்தனை திசை திரும்பும் அடிப்படையிலையும் நீங்கள் உங்களோட பார்வையை வந்து என்னது சுஜூத், நீங்கள் சுஜூ செய்யக்கூடிய இடத்தை நோக்கி வைக்கிறது தான் மிக பொருத்தமானது. சரி, அப்போ நாங்கள் கவனிக்கணும், எங்களோட புத்தகத்திலையும் அந்த பகுதிகளை உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, தந்திக்கிறாங்க. சரிதானே? அப்போ என்னது உதுவை பூர்ணமாக செய்தல், ரெண்டாவது தொழக்கூடியவர் எங்கிருந்தாலும் கஅபாவை முன்னோக்கணுன்ற பகுதி, அதே மாதிரி சுஜூ செய்யக்கூடிய இடத்தை பார்க்கணுன்றது, அதே மாதிரி தக்பீர் சொல்லும் போது இரண்டு கைகளையும் உயர்த்துற சம்பந்தமான இதெல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, தந்திக்கிறாங்க. அடுத்தது வந்து என்னண்டா, தொழுகையின் ஆரம்ப துவா, துவக்க துவா, தொழுகை ஆரம்பிக்கிற நேரம் ஓதப்பட வேண்டிய துவா. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு உங்களுக்கு இந்த தமிழில் உங்களுக்கு உச்சரிப்போட தந்திக்கிறாங்க. புகாரில் 744வது இலக்கம், முஸ்லீமில் 598வது இலக்கத்தில் வரக்கூடிய ஹதீஸில் வரக்கூடிய துவா என்னது? இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓதுவாங்க அப்படின்றத நான் பார்க்குறோம். அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீருக்கும் சூரா ஓதுறதுக்கும் இடையில கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாங்க. அப்போ தான் அபூ ஹுரைரா கேட்பார், என் தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் ஓதுவதற்கு கிராத் சூரா ஓதுறதுக்கும் தக்பீருக்கும் இடையில கொஞ்சம் அமைதியாகிறீங்களா, அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க. கேட்டதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினத் தனஸ் அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத் என்ற துவாவை நான் ஓதுவேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது புகாரில் 744வது இலக்கத்தில், முஸ்லீமில் 598வது இலக்கம். சரிதானே? அப்போ இந்த துவா வந்து மிக முக்கியமானது. இறைவா, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே வெகு தூரத்தை நீ ஏற்படுத்தியிருக்கிறாய். அப்போ கிழக்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் இடையில் எவ்வளோ தூரத்தை நீ ஏற்படுத்திக்கிறாயோ அதே மாதிரி எனக்கும் என்னுடைய பாவத்துக்கும் இடையில தூரத்தை ஏற்படுத்து. அதே மாதிரி என்னை விட்டும் என்னுடைய பாவத்தை கழுவிவிடு.
அப்படின்டா அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹத்தாயா, பாவத்தை விட்டும் என்னை கழுவி விடு. கவனிக்கணும் நல்லா, பாவத்தை கழுவுறது இல்லை, பாவத்தை விட்டும் என்னை கழுவி விடு, பாவம் எனக்கிட்ட வரக்கூடாது. கமா யுனக்க சௌபுல் அபியது மினத் தனஸ், ஒரு வெள்ளை ஆடையை அசுத்தத்திலிருந்து துப்புரவுபடுத்துவது போல, ஒரு வெள்ளை உடுப்பில் ஒரு அசுத்தம் பட்டா நாங்கள் எப்படி தூய்மையாக்குறோமோ, அசுத்தம் வெள்ளை உடுப்பில் பட்டால் டக்குன்னு விளங்கும், பட்டத்தோடு நாங்கள் டக்குன்னு கழுவிடுவோம். அதே மாதிரி என் மீது உள்ள அந்த பாவத்தை நீ கழுவி விடு, நீ என்னது தூய்மையாக்கி விடு. அல்லாஹ் மக்சில் ஹத்தாயாய, என்னுடைய பாவங்களை நீ கழுவு. பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத், என்னது தண்ணீர், அதே மாதிரி குளிர்ந்த நீர், அதே மாதிரி பனிக்கட்டி யாழும் நீ என்ன செய்கிற கழுவி விடு என்று கேட்கக்கூடிய துவா மிக முக்கியமான ஒரு துவா. இந்த துவாவை நாங்கள் என்ன செய்யணும், தொழுகையுடைய ஆரம்பத்தில் கேட்குறோம். வேறு துவாக்களும் வந்திக்குது. வஜ்ஜஹத்து வஜ்ஜஹில்லதி ஃபத்ர சமாவாதி வல் அர்த ஹனீஃபா முஸ்லிமன் என்று வரக்கூடிய துவா வந்திக்குது. அதுவும் ஆதாரபூர்வமான துவா தான். அதே மாதிரி பாருங்க, என்னது சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக என்ற துவா வந்திக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அது வந்து என்னது 399வது இலக்கத்தில் வரக்கூடிய ஹதீஸ். அதுவும் அந்த துவாவும் என்ன செய்யலாம், ஓதலாம். எனவே நாங்கள் ஒரு இதில் ஏதோ ஒரு துவாவை நாங்கள் இந்த ரெண்டு துவா இது மாதிரி வேறு சில துவாக்களும் வந்திக்குது. இந்த ரெண்டு துவாக்களை நாங்கள் பாடமாக்கி என்ன செய்யலாம், ஓதலாம். இரவு தொழுகையில் ஓதுறதுக்குன்னு சொல்லி, இரவு தொழுகை தொடங்கக்குள்ள ஓதுறதுக்குன்னு சொல்லியும் என்னது தனியான துவாக்கள் வந்திருக்கிறது. அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ராஈல் வ மீகாயில் ஃபாத்திர السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم போன்ற துவாக்கள் இரவு தொழுகையை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஓதுற வேண்டிய துவாக்களாக வந்திருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். எனவே இந்த இஸ்திஃப்தாஹ் தொழுகை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஓதக்கூடிய துவா. அப்போ நாங்கள் கியாம் பார்த்தோம், கியாமுக்கு பிறகு தக்பீர் பார்த்திக்கிறோம், ஆரம்ப தக்பீர். அதுக்கு பின்னால் ஆரம்ப தக்பீரில் ஓதக்கூடிய அந்த துவாவை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஓதுற அந்த தொழுகையை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஓத வேண்டிய துவாவுல் இஸ்திஃப்தாஹ், இது மிக முக்கியமானது. இதையும் நாங்கள் என்ன செய்யணும், மனநமிட்டு அதனுடைய பொருள் விளங்கி நாங்கள் ஓதுகிற நேரம் எங்களோட தொழுகை உயிரோட்டமானதாக மாறிவிடும். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல அடுத்த பகுதிகளை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟